நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொக்கம்பட்டிலேருந்து வந்தவங்க அவங்க தெளிவாக கேட்குறாங்க. அதாவது அடர் தீவனம் எப்படி வைக்கிறது, அடர் தீவனம் செரிமானம் ஆகிறதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேட்குறாங்க. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இப்போ ஒரு குட்டிக்கு தேவையான உயிரடக்கி நம்ம கலந்து வச்சாச்சு. இப்போது இது வந்து சாப்பிட்டா இது பாருங்கள், எல்லாமே பருப்பு வகைகள். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் செரிமானம் ஆகாது. நம்ம இது வந்து இருபது குட்டிக்கு தான் கொடுக்குறோம், ஒரு இருபத்தி ரெண்டு குட்டிக்கு தான் கொடுக்குறோம், பதினோரு கிலோ. ஏன்னா கொஞ்சம் பெரிய குட்டி, நம்ம கறி கடைக்கு போகிறது. அதனால் இது செரிமானம் ஆகணும்னா நம்ம என்ன கான்செப்ட் கொடுக்குறோம்னா, இது பெஸ்ட் மீன் மினரல் சால்ட்டு. இது வந்து கார்கிலோட லிவர் டானிக் அஞ்சு லிட்ரு. இது கார்கிலோட ப்ரோவிசக், அதாவது ப்ரோபயாட்டிக். இது வந்து கால்சியம் டானிக். இப்போ நம்ம மினரல் சால்ட்டு வந்து எப்படி கொடுக்கணும்னா, ஒரு குட்டிக்கு நாலு கிராம் டெய்லி நாங்கள் கொடுக்குறோம். லிவர் டானிக் வந்து டெய்லி கொடுக்குறோம். ஒரு குட்டிக்கு சின்ன குட்டி ப இருபது கிலோ இருக்குன்னா அஞ்சு எம்எல், பெரிய குட்டினா ஏழு எம்எல். இது வந்து ப்ரோபயாட்டிக் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தினால வாரத்தில் ரெண்டு தடவை கொடுத்தா போதும். இது கால்சியம் டானிக்கு. அதாவது எதுவுமே மருந்து மாத்திரை சாப்பாடுனாலும் அளவு தான். அதே மாதிரி தான் நம்ம அளவு அளவு பண்ணி தான் கொடுக்கணும். நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. இது நம்ம குட்டிக்கு மெஷர் பண்ணினா இந்த கிளாஸில் நம்ம டெய்லி கொடுத்துருவோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லிவர் டானிக் நம்ம டெய்லி கொடுக்குறோம். லிவர் டானிக்கும் மினரல் சால்ட்டும் டெய்லி கொடுக்குறோம். இந்த கால்சியம் டானிக் ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ப்ரோபயாட்டிக் இது வந்து எப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் தான் கொடுக்குறோம். இதை கணக்கு வச்சு நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லிவர் டானிக் எது கொடுக்குறோம்? லிவர் டானிக் வந்து குட்டிக்கு மஸ்ட்டு. ஏன்னா நம்ம கொடுக்குற தீவனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அடர் தீவனம். பேரே தெரியுது அடர். பல இருபது கிலோ இருக்கக்கூடிய அந்த சத்து தான் நம்ம அடர் தீவனத்தில் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த இதை செரிமானம் பண்ணி அது உடம்புல போய் ரத்தத்தில் சேர்ந்து இறைச்சியாக மாற்றுறது தான் நமக்கு லாபம். அதுக்கு தான் நம்ம டெய்லி லிவர் டானிக் கொடுக்கணும். லிவர் டானிக் என்ன, லிவரோட வேலை என்னென்னா ரத்தத்தோட டாக்ஸின் எடுத்து அதுக்கு தேவையான நிறைய என்சைம்ஸு அதுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம லிவர் டானிக் கொடுக்கும். அதை செரிமானம் பண்ணுறதுக்கும் லிவர் டானிக் பயன்படும். மினரல் சால்ட்டு நிறைய மினரல்ஸு நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. ஆட்டுக்கு தேவையான சத்துக்கள். இந்த ப்ரோபயாட்டிக்னு சொல்கிறது அது ஆடு சாப்பிட்றதுனால ஆட்டுக்கு நுண்ணுயிர்கள் வயிற்றுல கம்மியாக இருந்தால் செரிமான பிரச்சனை வரும். இது நுண்ணுயிர் நுண்ணுயிர்களை ப்ரோபயாட்டிக் உருவாக்கும். அதுக்காண்டி தான் ப்ரோபயாட்டிக்கு. இது ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. கால்சியம் டானிக் வந்து எல்லோரும் எலும்புக்கு மட்டும் தான் நினச்சிட்டு இருக்காங்க. எலும்பு மட்டும் இல்லை. ஏன்னா ஒரு குட்டிக்கு ரத்தம் உருவாகிறது வந்து இந்த போன் மேரோன்னு சொல்லுவாங்க. எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் போன் மேரோலேருந்து சிகப்பு அணுக்கள் வரும். சிகப்பு அணுக்கள் ரத்தங்கள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான், ரத்தங்கள் தரமாக இருந்தால் மட்டும்தான் குட்டிகள் நல்லா தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்ரீத்துக்கு விற்கிறவங்க கால் வளைஞ்சு போகும். இல்லைனா தோரணைக்கு வளர்க்குறவங்க, ஆடு சண்டைக்கு வளர்க்குறவங்க கால் வளைஞ்சிருந்தால் அது வந்து கம்மியான விலைக்கு போகும். அதனால கால்சியம் டானிக் யூஸ் பண்ணுவாங்க. ஓவராலாக எல்லாமே எல்லா குட்டிக்கு ரொம்ப தேவையுள்ளதாக தான் இருக்குது.